வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம ஆறாம் வகுப்பு டேர்ம் த்ரீ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும் அப்படிங்கிற பாடம் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஊரக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு அப்புறம் பணிகள் பார்க்க போகிறோம். கிராம சபை, கிராம சபை கூட்டத்தோட முக்கியத்துவம், பஞ்சாயத்து ராஜ் சட்டம், உள்ளாட்சியில் பெண்களோட பங்கு, உள்ளாட்சி தேர்தல் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து மாநகராட்சினா என்ன அப்படின்னா, பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையும் அதிக வருவாயும் இருக்கிற ஊர்களை மாநகராட்சியாக தமிழ்நாடு அரசு அறிவிக்கும். ஸோ அதில் வந்து மாநகராட்சி அப்படின்னு டிக்ளேர் பண்ணுறதுக்கு பத்து லட்சத்துக்கு மேலே மக்கள் தொகை இருக்கணும், அதிகமான வருவாயும் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஊர்களை மாநகராட்சியாக அறிவிப்பாங்க. ஸோ இப்போ எவ்வளோ மாநகராட்சி இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து இருபத்தஞ்சு மாநகராட்சி இருக்குது. ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டில் உருவாக்கப்பட்ட சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவோட மிக முக்கியமான உள்ளாட்சி அமைப்பு. ஸோ சென்னை மாநகராட்சி மிக மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு. ஸோ முக்கியமான கிடையாது, பழமையான உள்ளாட்சி அமைப்பு சென்னை மாநகராட்சி ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டில் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து வந்து நகராட்சினா என்னென்னு பார்க்கலாம். ஸோ நம்ம மாநகராட்சினா க்ரைட்டீரியா வந்து பத்து லட்சம் மக்கள் தொகை இருக்கணும். அதே மாதிரி நகராட்சி அப்படின்னா ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகையோட வருவாய் இருக்கக்கூடிய ஊர்களை தான் நகராட்சி அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் முதன் முதல்ல உருவாக்கப்பட்ட நகராட்சி வந்து வாலாஜாபேட்டை நகராட்சி. தமிழ்நாட்டில் முதன் முதல்ல உருவாக்கப்பட்ட நகராட்சி வந்து வாலாஜாபேட்டை நகராட்சி. ஸோ பேரூராட்சி, அடுத்து வந்து பேரூராட்சியை பற்றி பார்க்குறோம். பேரூராட்சினா பத்தாயிரம் பேர் வந்து வாழக்கூடிய ஊராக இருந்ததுன்னா அதுதான் பேரூராட்சி. நகரத்திற்கும் கிராமத்திற்கும் இடைப்பட்ட ஊர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரூராட்சியை சொல்லலாம். ஸோ இந்தியாவிலேயே முதல் முறையாக பேரூராட்சி அப்படிங்கிற உள்ளாட்சி அமைப்பு தமிழ்நாட்டில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்தியாவிலேயே முதல் முறையாக பேரூராட்சி அப்படிங்கிற உள்ளாட்சி அமைப்பு தமிழ்நாட்டில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. மாநகராட்சிக்கு இந்திய ஆட்சி பணி அதிகாரி ஒருத்தங்க ஆணையராக இருப்பாங்க. நகராட்சிகளுக்கு அரசு அதிகாரிகள் நகராட்சி ஆணையர்களாக இருப்பாங்க. பேரூராட்சியோட நிர்வாக அலுவலர் வந்து செயல் அலுவலர். பேரூராட்சியோட நிர்வாக அலுவலர் செயல் அலுவலர். மாநகராட்சின்னு பார்க்கும்போது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆணையராக இருப்பாங்க. நகராட்சிக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கவர்மெண்ட் அஃபிஷியல் வந்து நகராட்சி ஆணையராக இருப்பாங்க. பேரூராட்சியோட நிர்வாக அலுவலராக செயல் அலுவலர் இருப்பாங்க.
கிராமங்களில் செயல்படக்கூடிய உள்ளாட்சி அமைப்பு தான் கிராம ஊராட்சி. கிராமங்களில் செயல்படக்கூடிய உள்ளாட்சி அமைப்பு கிராம ஊராட்சி. கிராம ஊராட்சி மக்களுக்கும் அரசுக்கும் இடையில இணைப்பு பாலமாக இருக்குது. கிராமங்கள் மக்கள் தொகைக்கு ஏற்றபடியாக பல பகுதிகளாக பிரிக்கப்படுது. இதோட பிரதிநிதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஊராட்சி மன்ற தலைவர், பகுதி உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் இவங்கெல்லாம் பிரதிநிதிகள், தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பிரதிநிதிகள்னு சொல்கிறாங்க. ஸோ இவ இந்த இவங்களெல்லாம் வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஊராட்சி மன்ற தலைவர், பகுதி உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் இவங்களை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அடுத்து வந்து ஊராட்சி ஒன்றியம். பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து ஊராட்சி ஒன்றியம் அமைக்கப்படுது. ஒவ்வொரு ஊராட்சியிலையும் ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் ஒருத்தங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. கவுன்சிலர்கள் அவங்கள ஒருத்தரை ஊராட்சி ஒன்றிய தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து தான் ஊராட்சி ஒன்றியம் அமைக்கப்படுது. ஒவ்வொரு ஊராட்சியிலையுமே ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர் சொல்லக்கூடிய கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. கவுன்சிலர்கள் அவங்கள ஒருத்தரை ஊராட்சி ஒன்றிய தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. துணைத் தலைவரும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. வட்டார வளர்ச்சி அலுவல் அலுவலர் தான் இதோட நிர்வாக அலுவலராக இருப்பார். நீலகிரி, பெரம்பலூர் மாவட்டங்கள் ஒவ்வொன்றிலையும் நான்கு ஊராட்சி ஒன்றியங்கள் தான் இருக்குது. நீலகிரி, பெரம்பலூர் மாவட்டங்கள் ஒவ்வொன்றிலையுமே நான்கு ஊராட்சி ஒன்றியங்கள் தான் இருக்குது. அடுத்து மாவட்ட ஊராட்சி. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மாவட்ட ஊராட்சி அமைக்கப்பட்டிருக்கு. ஐம்பதாயிரம் மக்கள் தொகை அப்படிங்கிற அடிப்படையில் மாவட்டம் பல பகுதிகளாக பிரிக்கப்படுது. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலேயுமே ஒரு மாவட்ட ஊராட்சி இருக்குது. ஐம்பதாயிரம் மக்கள் தொகை அப்படிங்கிற அடிப்படையில் மாவட்டம் பல பகுதிகளாக பிரிக்கப்படுது. பகுதி உறு உறுப்பினர்களை கிராம ஊராட்சி மக்கள் தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் அவங்களுக்குள்ள ஒருத்தங்களை மாவட்ட ஊராட்சி குழு தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஊராட்சி ஊராட்சி ஒன்றியங்களோட வளர்ச்சி திட்டங்களை கண்காணிக்கிறதுக்கும் மேற்பார்வையிடுறதுக்கும் செய்கிறாங்க. உள்ளாட்சி அமைப்புகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளால் நிர்வகிக்கப்படுது. தொகுதிகள், பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. பகுதி உறுப்பினர்களை மக்கள் நேரடி தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த மாதிரி தான் மாநகராட்சி தலைவரும் நகராட்சி தலைவரும் நேரடி தேர்தல் மூலமாக மக்களால் தேர்வு செய்யப்படுறாங்க. மாநகராட்சி துணைத் தலைவரும் நகராட்சி துணைத் தலைவரும் அந்தந்த பகுதி உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்படுறாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, மாநகராட்சி தலைவர் நகராட்சி தலைவர்னா நேரடி தேர்தல். அதே மாநகராட்சி துணைத் தலைவர் நகராட்சி துணைத் தலைவர்னா அந்தந்த பகுதி உறுப்பினர்களே தேர்வு செய்கிறாங்க. ஸோ கிராம ஊராட்சியோட வேலை என்னென்னா தண்ணி, குடிநீர் கொடுக்கறது, தெருவிளக்கு அமைக்கிறது, தெருக்களை சு தூய்மையாக வச்சுக்கிறது, கழிவுநீர் கால்வாய் அமைக்கிறது, ஊர் சாலைகள் போடுறது, மத்திய மாநில அரசோட நலத்திட்டங்களை செயல்படுத்துறது, பூங்கா அமைக்கிறது, நூலகம் அமைக்கிறது, விளையாட்டு மைதானம் அமைக்கிறது. இந்த மாதிரி மாநகராட்சி பணி அப்படின்னா குடிநீர் வசதி, தெருவிளக்கு போடுறது, தூய்மை பணி, மருத்துவ சேவை, சாலைகள் போடுறது, மேம்பாலம் போடுறது, சந்தைகளுக்கான இடவசதி, கழிவுநீர் கால்வாய், திடக்கழிவு மேலாண்மை, மாநகராட்சி பள்ளிகள், பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள், பிறப்பு இறப்பு பதிவு, இன்னும் நிறைய வேலைகளை வந்து மாநகராட்சி செய்யுது. மன்ற கூட்டங்களில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்களின்படி ஆணையாளர் அல்லது அதிகாரி அந்தந்த பணிகளை தனக்கு கீழுள்ள அலுவலர் ஊழியர்களை வச்சு செயல்படுத்துகிறாங்க. இப்படி அந்த பணிகள் சிறப்பாக நடைபெற பல அடுக்குகளிலும் பணியாற்ற ஊழியர்கள் உண்டு. ஸோ ஒரு இடத்துல டெசிஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஆணையர் வந்து திருப்பி அவங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு கீழே வந்து பணிகளை பிரித்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அடுக்குலையும் வேலை செய்கிறதுக்கு நிறைய ஊழியர்கள் இருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நிதி எங்கேருந்து கிடைக்குதுன்னா நேரடியாக கவர்மெண்ட் கொடுக்கும். அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளும் வரி மூலமாக அதை வந்து வசூல் செஞ்சுப்பாங்க. கிராம ஊராட்சியோட வருவாய் அப்படின்னா வீட்டு வரி, தொழில் வரி, கடை மீதான வரி, குடிநீர் இணைப்புக்கான கட்டணம், நில வரியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட பங்கு, சொத்துரிமை மாற்றம் ஒரு குறிப்பிட்ட பங்கு, மத்திய மாநில அரசுகளோட நிதி ஒதுக்கீடு, இது மூலமாக அவங்களுக்கு வருவாய் கிடைக்கும். இதே மாநகராட்சிக்கு எப்படி வருவாய் கிடைக்குதுன்னா வீட்டு வரி, குடிநீர் வரி, கடைகள் மீதான வரி, தொழில் வரி, பொழுதுபோக்கு வரி, வாகன கட்டணம், மத்திய மாநில அரசுகளோட நிதி ஒதுக்கீடு, இந்த மாதிரி மூலமாக மாநகராட்சிகளுக்கு வருவாய் கிடைக்குது. அடுத்தது, ஸோ ஒவ்வொரு ஊராட்சியிலையுமே ஒரு கிராம சபை அமைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு நிரந்தரமான அமைப்பு. இந்த கிராம சபை கூட்டம் சின்ன கிராமங்கள்லையும் நடக்கும். கிராம சபை தான் மக்களாட்சி அமைப்போட ஆணிவேர்னு சொல்லலாம். அதனால் பதினெட்டு வயசு முடிஞ்சு அந்த ஊராட்சி வாக்காளர் பட்டியலில் பேர் உள்ளவங்க கலந்துக்கலாம். இந்த கூட்டம் ஆண்டுக்கு நாலு டைம் நடக்கும். மாவட்ட ஆட்சித்தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர், மா ஊராட்சி ஒன்றிய தலைவர், துணைத் தலைவர், வார்டு மெம்பர்ஸ் இவங்கெல்லாம் இந்த கூட்டத்தில் கலந்துப்பாங்க. அப்போது அவங்க மக்கள் வந்து அவங்களோட தேவையும் குறையும் நேரடியாக சொல்ல முடியும். ஜனவரி இருபத்தாறு, மே ஒன்று, ஆகஸ்ட் பதினஞ்சு, அக்டோபர் ரெண்டு இந்த தினங்களில் இந்த கிராம சபை கூட்டம் அப்படிங்கிற நடக்கும். இது இல்லாமல் ஸோ மேலும் இரண்டு தினங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம், மே ஒன்று தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் தினம், நவம்பர் ஒன்று உள்ளாட்சி நாள். இந்த இரண்டுமே வந்து இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு நாட்களிலும் வந்து கிராம சபை கூட்டம் நடைபெறும். மார்ச் இருபத்தி ரெண்டு, நவம்பர் ஒன்று. ஸோ இந்த குறிப்பிட்ட நாட்களை தவிர அவசர காலங்களிலும் கிராம சபை கூடும். இது வந்து கிரா சிறப்பு கிராம சபை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படும். உள்ளாட்சி அமைப்புகளோட அதிகாரங்களை பரவலாக்குறது அப்படிங்கிற நோக்கத்திற்காக பஞ்சாயத்து ராஜ் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி கொண்டு வரப்பட்டுச்சு.
உள்ளாட்சி அமைப்புகளோட அதிகாரங்களை பரவலாக்குறது அப்படிங்கிற நோக்கத்திற்காக பஞ்சாயத்து ராஜ் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி கொண்டு வரப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு பேர் வச்சது வந்து மகாத்மா காந்தி. தேசிய ஊராட்சி தினம் வந்து ஏப்ரல் இருபத்தி நான்கு. தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் இருபத்தி நான்கு. பஞ்சாயத்து ராஜோட சிறப்பம்சம் அப்படின்னா கிராம சபை அமைக்கிறது, மூன்று அடுக்கு ஊராட்சி அமைப்பு, இடஒதுக்கீடு கொடுக்கிறது, பஞ்சாயத்து தேர்தல், பதவிக்காலம், நிதிக்குழு, கணக்கு மற்றும் தணிக்கை, இன்னும் பிற. இதெல்லாம் வந்து பஞ்சாயத்து ராஜோட சிறப்பம்சங்கள். அடுத்தது அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் பெண்கள் பங்கேற்கும் வகையில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் பெண்கள் முப்பத்தெட்டு சதவீத இடங்களில் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது சிறப்பு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழக அரசு பெண்களுக்கு உள்ளாட்சியில் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு சட்ட திருத்தம் செஞ்சுருக்கு. உள்ளாட்சி பிரதிநிதிகளோட பதவிக்காலம் ஐந்து வருஷம். இதற்கான தேர்தல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்குது. மாநில தேர்தல் ஆணையம் இதற்கான தேர்தலை நடத்துது. ஒவ்வொரு மாநிலத்திலையுமே ஒரு மாநில தேர்தல் ஆணையம் இருக்குது. தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் சென்னை கோயம்பேட்டில் இருக்குது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகள் கிராம ஊராட்சிகள் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு, கிரா ஊராட்சி ஒன்றியங்கள் முந்நூற்றி எண்பத்தி எட்டு, மாவட்ட ஊராட்சிகள் முப்பத்தி ஆறு, பேரூராட்சிகள் நானூற்றி தொண்ணூறு, நகராட்சிகள் நூற்றி முப்பத்தி எட்டு, மாநகராட்சிகள் இருபத்தொன்னுங்கிறது இப்போ இருபத்தஞ்சாயிருக்கு. இது மாதிரி மற்றது எல்லாமே எவ்வளோ அப்டேட் ஆகிருக்கு அப்படிங்கிறதும் பார்த்துக்கணும். ஸோ இதோட இந்த பாடம் முடியுது.